வாழ்க வளமுடன். ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் நம்ம தினமும் 10 என்ற தலைப்பில் வாட்ஸ்அப் வழியாக நிறைய பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். 10ஆம் வகுப்பு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து இப்போ ஒன்பதாம் வகுப்புக்கும் தினமும் 10 என்ற நிகழ்வு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ விருப்பப்படக்கூடிய ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா தினமும் 10 ஒரு மதிப்பெண் வினாவிடைகள் நீங்களும் படிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாத தேர்வுக்குரிய பாடப்பகுதிகள் 10 பாடங்கள், வரலாறில் 3 பாடம், புவியியலில் 3 பாடம், குடிமியல் 2, பொருளியல் 2. ஸோ 10 பாடங்களுக்குரிய தினமும் 10 நிகழ்வு நம்ம கண்டினியூவாக 4 நிகழ்வாக 40 ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டிருக்கோம். ஸோ கேட்டு படிக்கலாம் பாருங்கள் என்ற தலைப்பில் இந்த பதிவில் நான் உங்களுக்கு அந்த ஒரு மதிப்பெண் வினாவிடைகளோட சில கொஸ்டின்ஸை சொல்கிறேன். ஸோ முழுமையாக கேட்டுக்கிட்டே வாங்க. மறந்துடாமல் நம்முடைய லிங்க்கையும் பாருங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அந்த தினமும் 10 நிகழ்வு 4 நிகழ்வுகள், சரிங்களா, உங்களுக்கு 40 ஒரு மதிப்பெண் வினாக்கள் PDF வடிவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூகுள் டிரைவில் சேவ் ஆகும். ஸோ ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கொஸ்டின் போவோம். உலகிலேயே மிகப்பெரிய மக்களாட்சி நாடு இந்தியா. குடவோலை முறையை பின்பற்றியவர்கள் சோழர்கள். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் முதல் பொதுத் தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டு 1920. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2014. பிரதமரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25. அழுத்த குழுக்கள் என்னும் சொல்லினை உருவாக்கிய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. அதே மாதிரி பொறுத்துகளை பாரோ அப்படின்னா எகிப்திய அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாப்பிரஸ் என்பது ஒரு வகையான புல். பெருங்குளம் மொகஞ்சதாரோவில் இருக்குது. பெரும் சட்ட வல்லுநர் ஹமுராபி. கில்காமேஸ் பழமையான எழுத்து காவியம், பூமியின் மிக பழமையான எழுத்து காவியம் கில்காமேஸ் அப்படி சொல்லுவாங்க. கோடாரி கருவிகள் அச்சூழியன்னு சொல்லுவாங்க. செம்மணல் மேடுகள் தேரி. அரிக்கமேடு சங்ககால துறைமுகம். கூட்டு எரிமலையை பசிபிக் பெருங்கடலில் தான் அதிகமாக இருக்கும். ஸோ காளான் பாறை ஏயோலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வேளாண் மற்றும் விலங்குகளை பழக்கப்படுத்தல் தொடங்கிய காலகட்டம் புதிய கற்காலம். மனிதர்களுடன் மரபணுவியல் நோக்கில் மிகவும் நெருக்கமாக இருப்பது சிம்பன்சி. கரப்பா மக்கள் எதை பற்றி அறிந்திருக்கவில்லை? குதிரை மற்றும் இரும்பு. குதிரை மற்றும் இரும்பை கரப்பா மக்கள் அறிந்திருக்கவில்லை. அடுத்து சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை தமிழ் பிராமி. சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு புகழூர் கல்வெட்டு. பாறை குழம்பு காணப்படும் அடுக்கு கவசம். புவி அதிர்வு உருவாகும் புள்ளி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கீழ் மையம். ஆற்றின் மூப்பு நிலையில் உருவாகும் நிலத்தோற்றம் எது? டெல்டா. ஆற்றின் மூப்பு நிலையில் உருவாகும் நிலத்தோற்றம் டெல்டா. பாறைகளில் சிதைவுறுதலும் அழிதலும் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வானிலை சிதைவு. அடுத்து டேஸ் என்பது மனித தலையும் சிங்க உடலும் கொண்ட கல்லாலான மிகப்பெரிய உருவம் ஆகும். ஸ்பிங்ஸ். நெக்ஸ்ட்டு, சுமேரியன் எழுத்து முறை கியூனிஃபார்ம் என்று அழைக்கப்படுகிறது. பரிணாம வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதனின் நேரடி முன்னோர் கோமோசெப்பியன்ஸ். நெக்ஸ்ட்டு, பழங்கற்காலத்திற்கும் புதிய கற்காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் இடைக்கற்காலம். சரிங்களா? அடுத்து, சுண்ணாம்பு பாறை நிலத்தோற்றங்கள் உருவாவதற்கு காரணம் நிலத்தடி நீர். நெக்ஸ்ட், புவியின் திடமான தன்மை கொண்ட மேல்புற அடுக்கை எவ்வாறு அழைக்கிறோம்? புவி மேலோடு. காற்றின் படிய வைத்தலால் உருவாக்கப்படும் மின்படிவுகளை கொண்ட நிலத்தோற்றம் காற்றடி வண்டல். அடுத்து, செய்கை டேஸ் செய்கையினால் சர்க்குகள் உருவாக்கப்படுகின்றன. பனியாறு செய்கையினால். ஸோ மாணவர்களே, இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து 40 ஒரு மதிப்பெண் வினாக்களை கேட்டு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டு பாருங்கள். அதே நேரத்தில் டிஸ்கிரிப்ஷனை பார்க்க மறந்துடாதீங்க. லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் வடிவில் இந்த தினமும் 10 நிகழ்வு வரும். அதை நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ கண்டினியூ நம்முடைய YouTube channel GMS Shanmuga way to success YouTube சேனலை பாருங்கள். இதை மற்ற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய யூடியூப் சேனலில் குறிப்பாக 10ஆம் வகுப்புக்கு பிரத்யேகமாக 2 மார்க் 1 வேர்டு, வரைபட பயிற்சி, காலக்கோடு, மேப் எல்லாமே கொடுக்குறோம். ஸோ மறந்துடாமல் நம்முடைய சேனலை பாருங்கள். ஸோ தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுங்கள். நன்றி.